சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஆரண்முளா பார்த்தசாரதி கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஓணம் சத்தியான்னு சொல்லி ஓணம் விருந்து நல்லா சிறப்பாக இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த படகுலாம் போக பார்த்தீங்கன்னா கேரளா அந்த அந்த படகு போட்டி வந்து இங்கே சிறப்பாக இருக்கும். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, sabarimala சன்னிதானத்தில் நம்ம மண்டல பூஜை அன்னைக்கு அந்த thanka anki இங்கே இருந்தாங்க கிளம்பும். இந்த வருஷம் மண்டல பூஜை எப்போ அப்படின்னா டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி thanka anki சாத்துவாங்க. டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பம்பைக்கு அது வரும். ஆரண்முளா பார்த்தசாரதி கோயில் இது பார்த்தீங்கன்னா பத்தனந்தட்டாலேருந்தும் பக்கத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து செங்கனூர்லேருந்து பக்கத்தில் இருக்குது. ஐயப்ப பக்தர்கள் வாங்க. சாமி சரணம். இதுதான் சாமி அந்த கோயிலோட வெளிப்புற தோற்றம். அதாவது பார்த்திங்கன்னா நாளைக்கு, அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி thanka anki கிளம்பி வருதுங்க. எங்கெங்கெல்லாம் நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அங்கி வந்து ஒரு அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் வருங்க. நிலக்கல், லாகா, அட்டத்தோடு, அப்படியே பார்த்திங்கன்னா பம்பா வருங்க. பம்பா வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி வருதுங்க. சன்னிதானத்தில் அது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சாத்தி வழிபாடு வந்து நடக்குங்க. இந்த தங்க அங்கியோட அந்த நகையோட மதிப்பு பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது கிராமுங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா திருவிதாங்கூர் மகாராஜா, அந்த சித்திரை ஆட்டு மகாராஜா வந்து இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வந்து ஐயப்பனுக்கு கொடுத்துருக்காங்க. இதை தாங்க அந்த சாத்தி நம்மளுடைய ஐயப்பனுக்கு மண்டல பூஜை வந்து நட நடக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்து வெளியில் வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஆறு இருக்குங்க. இங்கே தான் வல்லம் சத்யா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓணத்தை ஒட்டி அங்கே நடக்கக்கூடியது. இங்கே ஓணம் விருந்து வந்து மிக சிறப்பாக இருக்குங்க. ஐயப்ப பக்தர்கள் கண்டிப்பாக இந்த இந்த கோயிலுக்கு வாங்க. சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா.